ஷலோம் ஹலிலுயா யோஷோ நாமத்தில் அன்பின் வாழ்த்துதலை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம வேதாமத்தில் வந்து ஒரு வசனத்தை தியானிக்க இருப்போம் அதில் அந்த வசனத்தில் உள்ள ரகசியம் பின்னணியை குறித்து நாம் நிச்சயம் இன்னைக்கு பார்க்கவிருக்கிறோம் அதில் நாம் வாசிக்க இருக்கும் அந்த வசனம் பொலிஸிற்கு எழுதப்பட்ட ஒரு நிரூபத்திலிருந்து தான் நாம் பார்க்கிறோம் அது பவுல் ஒரு சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான் வாசிப்போம் ஆகையால் போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது பண்டிகை நாளையும் மாத பிறப்பையும் ஒருவனும் உங்களை என்ன என்று பார்க்கும்பொழுது நமக்காக சிலுவில் அடிக்கப்பட்ட அவரை விசுவாசிப்பதனால் நாம் நீதிமன்ற்களாக்கப்பட்டிருக்கிறோம் நாம் அனைவரும் தேவனுடைய இருக்கிறோம் இது நமக்குத்தான் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் இந்த இடத்துல உணர வேண்டும் அநேக பிள்ளைகளுக்கு இந்த இந்த செய்தி இந்த காரியங்கள் இதிலுள்ள பின்னணி அனைவருக்கும் கடந்து போக வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் போஜனத்தையாவது பானத்தையாவது என்று சொல்லும் பொழுது போஜனம் எதை குறிக்கிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது அவருடைய மாம்சத்தை குறிக்கிறது பானம் என்று சொல்லும்புது அவருடைய ரத்தத்தை குறிக்கிறது என்று நாம் போஜனத்தையும் பானமும் எடுத்து கொள்ளுகிறவர்களாக நாம் உள்ளோம் அநேகர் நம்முடைய சபைகள் செல்லும் பொழுது மாதத்தில் ஒரு முறை நாம் கம்பெனியின் எடுக்கிறது உண்டு இது அவருடைய மரண நாளை நினைவு கூறும்படியாக நாம் செய்கிறதையும் பார்க்க முடியும் எஸ் இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா முந்தின வசனம் என்ன சொல்லுகிறது என்ன அதில் குறிப்பிட்டுள்ளது அப்படிங்கிறதையும் நாம் பார்ப்போம் துறைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உறிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாகி அவைகளின் மேல் சிலுவையில் வெற்றி சிறந்தார் என்று சொல்லி பார்க்க முடியும் நமக்காக சிலுவில் அடிக்கப்பட்ட யோசோம சேவை குறித்து அங்கு சொல்லப்படுகிறது இங்கு நாம் பார்க்க வேண்டியது நாம் எல்லாம் பிள்ளைகள் இங்கு பவுலர் சொல்கிறார் போஜனத்தையாவது பானத்தையாவது ஓய்வு நாளையாவது பண்டிகை நாட்களையாவது இதை குறித்து ஒருவனும் உங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக என்று சொல்லி இவர் சொல்லுகிறார் அப்படி என்றால் நாம் தேவனை விசுவாசிக்கிற பிள்ளைகள் அவர் நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார் என்று நாம் விசுவாசித்து அநேகருக்கு சாட்சியாக இருக்க வேண்டியாகும் அவருடைய பண்டிகை நாட்களை நாம் அனுசரிக்காத போது மற்றவர்கள் இவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் பண்டிகை நாட்களை அனுசரிப்பதில்லை என்று சொல்லி நம்மளை குற்றப்படுத்துவான் அல்லவா அப்போ பவுல் சொல்ல ஒருவனும் உங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக ஓய்வு நாளை சரியாக செய்ய வேண்டும் பண்டிகை நாட்களை சரியாக அனுசரிக்க வேண்டும் மாத பிறப்பை சரியாக எதன் அடிப்படையில் செய்வோம் வேதாகமத்தின் அடிப்படையை தான் நாம் செய்ய வேண்டும் இங்கே புதிய ஏற்பாட்டில் தான் இந்த காரியத்தை கொடுத்து கொடுக்கப்பட்டுள்ளது பண்டிகை நாள் ஓய்வு நாள் எதை குறித்து சொல்லப்படுகிறது இதனுடைய திருஷ்டாந்தம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கும் பொழுது அடுத்த வசனம் சொல்லுகிறதை நீங்க கவனித்து பாருங்கள் வரும் அவைகள் காரியங்களுக்கு நிழலா இருக்கிறது அவைகளில் பொருள் கிறிஸ்துவை பற்றினது வரப்போகிற அந்த காரியங்களுக்கு நிழலா இருக்கிறது என்று பவுல் அவர்கள் சொல்லுகிறதை பார்க்க முடியும் இதை எங்கிருந்து எடுத்துக் கொடுக்கிறார் என்று பார்க்கும்போது இந்த பண்டிகை நாட்களை நாம் அனுசரிக்க வேண்டும் அல்லவா இது யூதர்களுடைய பண்டிகை என்று பின்பற்றப்படாதபடிக்கு நாம் நம் கண்களை திரையிட்டு மறைத்துக் கொள்கிறோம் அப்படியல்ல தேவன் தேவ ஆவியானவர் வரும் பொழுது அந்த திரையை நீக்கி நமக்கு வெளியே ரங்கமாக சகலத்தையும் தேவன் வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படியாக சத்தியத்தை அறிவீர்கள் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் அநேகரை விடுதலையாக்கும்படியாக இந்த ஒரு தருணத்தை நமக்கு தந்திருக்கிறார் அப்ப இந்த பண்டிகை நாளை நாம் கொண்டாட வேண்டப்பட வேண்டுமா கொண்டாடப்படக்கூடாதா என்று பார்க்கும் பொழுது பவுல் நான் சொல்வதற்கு வந்தேன் என்று அவரும் சொல்லுகிறார் அப்ப இந்த பவுல் இந்த பண்டிகையை அனுசரிக்காமல் இருந்தால் மற்றவர்கள் உங்களை குற்றப்படுத்துவார்கள் நீங்கள் அதை செய்யாமல் இருக்கிறது என்ன என்று சொல்லி கேள்விகளை எழுப்புவார்கள் நாம் செய்தோமானால் நிச்சயமாக தேவன் நீதியின்படி அது ஆகும் இந்த பண்டிகை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை லேவியராகமும் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து நாம் வாசிப்போமானால் முதலில் அவர் கொடுக்கப்பட்ட அந்த சில வசனங்களை நான் உங்களுக்கு கூடிட்டு காட்டுகிறேன் இன்னும் கர்த்தர் மோசியை நோக்கி நீ இஸ்ராயல் புத்திரரோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால் சபை கூடி வந்து பரிசுத்த நாளா நாள் நாளா நாட்களாக ஆசரிக்கும்படி நீங்கள் கூற வேண்டிய கர்த்தருடைய பண்டிகை நாட்களாவன ஆறு நாளும் வேலை செய்ய வேண்டும் ஏழாம் நாள் பரிசுத்த சபை கூடுதலே ஓய்வு நாள் அதில் ஒருவேண்டாம் ஓய்ந்திருக்கும் நாளா இருப்பதாக பாருங்க இந்த ஓய்வு நாளை சொல்ற கத்தருக்கென்று ஓய்ந்திருக்கும் நாளா இருப்பதாக என்று சொல்லி ஆண்டு சொல்லுகிறாரு சபை கூடி வந்து பரிசுத்தமாய் ஆசரிக்கும்படி நீங்கள் குறித்த காலத்தில் பாருங்க சபை நானும் நீங்களும் தான் சபை நாம் எல்லாரும் கூடி வந்து குறித்த நாட்கள் அப்படின்னு சொல்லி அவர் போடுவார் குறித்த நாட்கள் எதை குறித்த நாட்கள் அப்படிங்கறது பார்க்க தான் போறோம் பாருங்க நீங்கள் குறித்த குறித்த காலத்தில் கூற வேண்டிய கர்த்தரின் பண்டிகை ஆவன கௌனிங்க இது கர்த்தரின் பண்டிகை இது உலக மனுஷனுடைய பண்டிகை அல்ல இது நம்மை உண்டாக்கின தேவனுடைய பண்டிகை நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டவருடைய

இருக்கிறது அதே குமாரனும் செய்தார் அதே தான் பரிசுத்தாவியனும் இன்றும் நம்மோடு செய்து கொண்டிருக்கிறார் ஆகையால் தேவனுடைய திட்டத்திற்கு நாம் இணங்கி அவரோடு ஐக்கப்படும்படியாக இந்த வசனத்தை நன்கு கவனித்து ஆராய்ந்து நாம் அதற்குள்ளாக பிரவேசிப்போம் முதலாம் மாதம் முதலாம் மாதம் பண்டிகையும் பாருங்க கர்த்தரின் பஸ்கா பண்டிகை தான் சொல்லப்படுகிறது ஆனால் அநேக என்ன அநேக நான் யூடியூப் வீடியோல பார்க்கும் பொழுது அது யூதர்களின் பண்டிகை என்று சொல்லி சொல்வதை பார்க்க ஆனால் தெல்லத்திலேயோ வேதாகமம் சொல்லுகிறது கர்த்தரின் பண்டிகை அதாவது பண்டிகை என்று சொல்லி பார்க்க முடியும் அந்த பண்டிகையில என்ன அப்படிங்கறதை நம்ம வாசிப்போம் அந்த மாதம் பதினைந்தாம் தேதியிலே கர்த்தருக்கு புளிப்பில்லா அப்பா பண்டிகையா இருக்கும் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க நீங்க வேதாவது புதிய ஏற்பாடும் சரி பழைய ஏற்பாடும் சரி ரெண்டையும் நல்லா பாத்தீங்கன்னா கர்த்தரின் பஸ்கா பண்டிகை அப்ப பஸ்கா யாருமோ வேற யாரும் இல்லைங்க அது கிறிஸ்து தாங்கிதான் பஸ்கா பண்டிகை கிறிஸ்து தான் அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியா இருக்கிறாரு அவர் அடிக்கப்பட்டது நிசான் மாதம் பதினாலாம் தேதி பதினைந்தாம் தேதி புளிப்பில்லா அப்ப பண்டிகை இந்த புளிப்பில்லா அப்ப பண்டிகை எதை குறிக்கிறது அவர் புளிப்பில்லாத சரீரமா இருக்கிறது அவர் புளிப்பில்லாத மாவா இருக்க இந்த புளிப்பில்லா மாவை நாம் உட்கொள்ளணும் என்று அவர் விரும்புகிறார் அந்த புளிப்பில்லாத அப்பத்தை நாம் உட்கொள்ளணும் என்று அவர் நமக்காக இந்த பண்டிகைகளை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார் அப்ப இந்த பண்டிகையில நாம் அவரோடு பங்கு பெறும்பொழுது அவரோட மரண நாளை நாம் நினைவு அல்லவா பாருங்க பஸ்கா கர்த்தோடையும் பஸ்கா அது அந்த பஸ்கா வேற யாரும் இல்லை அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டி நம்முடைய யோசோ மெஸ்ஸையா அந்த பஸ்கா பஸ்கா முடிந்து பதினைந்தாம் தேதி புளிப்பில்லா அப்ப பண்ணிய இந்த நாள்ல தானே கர்த்தர் வந்து அஹ் யோசோ வந்து அடிக்கப்பட்டார் சற்று சிந்த பாருங்கள் ஆண்டவர் அந்த சொல்லிய அந்த நாளிலே அவர் அடிக்கப்பட்டார் அப்போ அந்த பண்டிகை நாளிலே குறிப்பிட்ட அந்த நாளிலே நியமிக்கப்பட்ட அந்த நாளிலே யோசுவா ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் சிலுவையில் அடிக்கப்பட்டார் அவர் மறுநாள் அவர் ஓய்ந்திருந்தார் அதற்கு மறுநாள் அவர் உயிர் தெழுந்தார் என்று வேதாகமம் சொல்லியபடியே நடந்தது இங்கிருந்து நீங்கள் கவனித்தீர்களானால் உங்களுக்கு புரியும் பாருங்க சீனாய் மலைக்கு இவர்கள் எல்லாம் அவரை எகத்திலிருந்து விடுவிச்சு சீனாய் மலைக்கு வராங்க ஒரு அந்த டிராவல் வனாந்தரத்து வழியாக ட்ராவல் பண்ணி வராங்க இந்த சீனாய் மலையில அவர் அபிஷேகம் செய்கிறாரு அந்த இடத்துல பேசப்பட்ட காரியம் அப்படியாக ஆக்ட் புஸ்தகம் அதாவது அப்போ சில நீங்க பார்க்க முடியும் ஒன்றாம் மதியம் ரெண்டாம் ரெண்டாம் மதிய நீங்கள் வாசிக்க முடியும் மருத்தாவியனை பெற்றுக் கொண்ட ஒரு காரியத்தை பார்க்க முடியும் இவர் உயிர்த்தெழுந்த நாட்கள் பிற்பாடு பாருங்க முதலாவது தரிசனமானது அவங்களுக்கு முதலாம் நாள் எட்டாவது நாளுக்கு மீண்டும் சீசர்கள்ட்ட தரிசனமாகிறார் அப்போ அந்த முதலும் இந்த எட்டையும் சேர்த்து பார்ப்போம் ஒன்பது நாள் நாற்பது நாள் சீசர்களோடு நடந்தார் இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறதே அப்ப நாற்பது பிளஸ் ஒன்பது நாற்பத்தி ஒன்பது நாள் அவர் பூமியில் இருக்கிறாரே அந்த நாற்பத்தி ஒன்பது அவர் அந்த இடம் விட்டு பரலோத்து போடுகிறார் ஐம்பதாவது நாள் மச்சுப்படியில் நூத்தி இருபது பேருக்கும் அபிஷேகத்தினால் பசுத்தாவியான ஒரு அபிஷேகத்தினால் நிரப்புகிறதை பார்ப்போம் சோ இது ஐம்பதாவது நாள் அல்லவா இதைத்தானே கிரேக்க மொழியில் பெந்தகோஸ் என்று சொல்லுவார்கள் பெந்தகோஸ் என்று சொல்லும் பொழுது ஐம்பதாவது நாள் இதை நாம எல்லாரும் சேர்ந்து பெந்தகோஸ் பண்டிகை என்று சொல்லி அனுசரிக்கிறோம் அநேக போதர்களுக்கு தெரியும் பெந்தகோஸ் என்றால் ஐம்பதாவது நாள் எத்தனை விசுவாசிகளுக்கு இந்த ஒரு காரியம் தெரியும் எங்களுக்கு தெரியும் பெந்தகோஸ் பட்டும் ஐம்பதாவது இந்த ஐம்பதாவது நாள் சொல்லப்பட்டது அதாவது வாரங்களின் பண்டிகை அன்றே பரிசுத்தாவியானவரை நீங்களும் நானும் பெற்றுக்கொண்டோம் அலையா பாருங்க இதெல்லாம் பிதாவானவர் சொல்லப்பட்டன கர்த்தருடைய பண்டிகை நாட்களிலே இதை நிறைவேறினது அவர் வந்தார் அடிக்கப்பட்டார் மூன்றாம் நாள் உயர்த்தெழுந்தார் பரிசுத்தாவியான பெற்றுக்கொண்டோம் இதெல்லாம் நிறைவேறின பண்டிகை இதை நிறைவேறினதை நாம் நினைவு கூற வேண்டும் அவர் மரணத்தை நாம் நிறைவு கூற வேண்டும் பரிசுத்தாவியான பெற்றுக்கொண்ட அந்த நாளை நாம் நினைவு கூறுகிறோம் அல்லவா இனி காத்திருப்பது அவருடைய வருகைக்காகத்தானே நானும் நீங்களும் காத்திருக்கிறோம் ஒருவரும் கைவிட்டு போகக்கூடாது பாருங்க அப்ப அவர் ஒரே பேரான குமாரனை அனுப்பி உராத்மாவும் கெட்டு போகாதபடி நித்திய ஜீவன் அடையும்படிக்கு பிழைக்கும்படிக்கு அவர் மேல் வைத்த அன்பை நமக்கு காண்பித்தார் இப்படியாக நம் மீது அன்பு உருந்தார் என்று சொல்லி யோவான்ல பார்க்க முடியும் அவர் அன்பு மாறாதது பண்டிகை நாட்களையாவது ஓய்வு நாளைய நாட்களையாவது ஒருவரும் உங்களை குற்றப்படுத்தாது இருப்பானாக காரணம் நானும் நீங்களும் தேவன் நமக்காக சிலவையில் அடிக்கப்பட்ட ஜீவனுள்ள குமாரனை அல்லவா விசுவாசிக்கிறோம் அப்படி இருக்க நாம் பண்டிகையை அனுசரிக்காம போனால் நம்மை குற்றப்படுத்தக்கூடும் அல்லவா சற்று சிந்தித்து பாருங்கள் இனி வரவிருக்கும் பண்டிகை எக்கால பண்டிகை இந்த மூன்று பண்டிகையிலும் அவர் சொன்னபடியே வந்திருக்க வந்து அடிக்கப்பட்டார் புளிப்பில்லா அப்பா பண்டிகையாக அங்கு புளிப்பில்லாதவராக அங்கு காணப்பட்டார் மூன்றாம் நாள் உயர்த்திழந்தார் அதே போல வாரங்களின் பண்டிகையில் ஆமீன் வாரங்களின் பண்டிகையில் பரிசுத்தாவினர் கொடு கொடுத்தார் என்றால் நிறைவேறப் போக இருக்கும் அந்த பண்டிகையில் அதன்படியே அல்லவா நடக்கும் தேவன் நீதி உள்ளவர் தோற்றத்தின்படி அல்ல தேவன் நீதியின்படி நாம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது எக்கால பண்டிகை கேட்கும் என்பது கிளேராக இருக்கிறதே வந்த காரியங்கள் சொல்லப்பட்டு காத்திருந்தால் ஆ பிரகாமி ஈசாங் எல்லாரும் காத்திருந்தார்கள் தாவிது முதற் கொண்டு சந்தோஷமாக பாடி மகிழ்ந்து க கழி கூறினார்கள் அதன்படியாக அவர் வந்தார் சிலுவில் அடிக்கப்பட்டார் பாவங்களை போக்கினார் அவர் மீட்டெடுத்தார் எங்களுக்கு ரட்சிப்பு உண்டு பூமியில் அரசாழ்வார் என்கிற ஒரு தன்னம்பிக்கையும் அந்த பலத்தையும் அந்த சந்தோஷத்தையும் நமக்கு தந்தறினார் பரிசுத்தாவியான வழி நடத்துதல் என்படி இன்றுக்கு நமக்கு வெளிச்சத்தையும் தந்து நாம் அந்த வரப்போகிற நாட்டில் அந்த எக்கால பண்டிகை அன்று நாம் அவரோடு கூட சபை கூடுவோமானால் அந்த நாளையும் நினைவு கூறுகிறவர்களாக மாறுவோம் அல்லவா ஒருவரும் நம்மை குற்றப்படுத்த மாட்டார்களே பாருங்க எக்கால பண்டிகை இந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டு மாலை துவங்கி நமக்கு நடக்க போகுது இந்த செப்டம்பர் என்று சொல்லும் போது இதெல்லாம் ககோரின் கேலண்டரை குறித்து சொல்லப்படுகிறது வருகிற திசிரி மாதம் இந்த மாதம் இலுல் மாதம் என்று சொல்லுவார்கள் எப்படியத்தில் தேவன் கொடுத்தது இந்த இலுல் மாதம் இந்த மாதத்தில் நாம் அவருக்காக ஆயத்தப்பட்டு எக்கால சத்தம் கேட்க வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் அவருடைய சன்னதியில் உட்கார்ந்து பயத்தோடும் நடுக்கத்தோடும் அவரை சேவிப்போமானால் நிச்சயமாக நாம் அவருடைய சத்தத்தை கேட்போம் காரணம் உன் விசுவாசம் உன்னை ரச்சித்தது என்று தேவன் தெளிவாக சொல்லுகிறாரே வேதாவது உள்ள சத்தியத்தின்படி அல்லவா நாம் பின்பற்றி விடுகிறோம் அப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி உங்களுக்குள்ளாக எழும்புகிறதை என்னால் உணர முடிகிறது அந்த நாளையும் அந்த நாழிகையும் பிதாவை தவிர ஒருவரும் அறிய மாட்டார்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே சரிதான் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை நீங்கள் ஒன்று கவனிங்கள் அந்த நாளையும் அந்த நாழிகையும் என்று சொன்னார் அதற்காக அந்த நாள் என்று சொல்லி இந்த நாளை குறித்து அவர் சொல்லாமல் வருட வருடம் எக்கால பண்டிகை வரும் இந்த தான் அவர் வருவாரா வருடா வருடம் எக்கால பண்டிகை வரும் மீண்டும் இந்த நாளில் தான் அவர் வருவாரா என்று சொல்லி நாம் காத்திருக்க வேண்டும் இந்த வருடமா இல்ல அடுத்த வருடமா அதற்கு அடுத்த வருடமா என்பதை விதாவித்தவர் வேறு யாருக்கும் தெரியாது நாழிகை எந்த நேரத்தில் வருவார் என்று யாருக்கும் தெரியாது அப்போ நாளை குறித்து இங்கே குறிப்பிட்டிருக்கிறார் அல்லவா குறிப்பிட்ட நாள் என்று சொல்லி இருக்கிறாரே குறிப்பிட்ட நேரம் என்று சொல்லி அவரே சொல்லி கொடுத்திருக்கிறாரே அப்போ நீங்க நீங்களும் நானும் கவனிக்க வேண்டியது இந்த நாள் இந்த வருடம் வருவார் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும் ஆனால் இந்த வருடம் வரலாம் வராமல் இருக்கலாம் அடுத்த வருடமாக இருக்கலாம் இதெல்லாம் பிதாவுக்கு மட்டுமே தெரியும் இந்த நாளை கொடுத்த பிதாவுடைய நாம் நன்றி சொல்லி இந்த நாளில் நாம் காத்திருக்க வேண்டியது அவசியம் அல்லவா கவனிங்க இந்த இடத்துல பாருங்க வரவிருக்கிற நாள் இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாலை துவங்கி இருபத்தி மூன்று மாலை வரைக்கும் எக்கால பண்டிகை நடக்க இருக்கிறது இந்த நாளில் சபை கூடி வந்து தேவனை துதிக்க வேண்டும் தேவனை ஆராதிக்க வேண்டும் அதே போல வருகிற அக்டோபர் ரெண்டு மூன்று இந்த நாள் பாருங்க ஒன்று மாலை துவங்கி இரண்டாவது மாலை வரை பாருங்க பாவ நிவர்த்தி நாள் இந்த நாளில் நாம் உபவசித்து அவரோடு கூட இருக்க வேண்டியதாக இருக்கிறது என்பதையும் மறந்துவிட வேண்டாம் இது பண்டிகை இது தன்னுடைய ஜனங்களுக்காக தேவன் ஏற்படுத்தின ஒரு காரியம் இந்த பண்டிகை நாளில் அல்லவா சொல்லப்பட்ட பண்டிகை நாளில் குமாரன் வந்தார் இனி மத்திய வரப்போகிறதும் அந்த நாளுக்காக இந்த வருடம் நாம் ஆயத்தமா இருப்போம் இந்த வருடமா அடுத்த வருடமா அந்த நாள் பிதாவின் கையில் இருக்கிறது நாம் அனுசரிக்க வேண்டியது அனுசரித்தே ஆக வேண்டும் லேவி ராகவம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் அந்த ஏழாம் மாதம் அந்த ஏழாம் மாதம் எகோவா சொல்லுகிறார் அந்த ஏழாம் மாதம் என்று ஏன் அவர் ஏழாம் மாதம் ஒன்றாம் மாதம் என்று தர வேண்டும் நாம் சற்று சிந்தித்துதான் பார்க்க வேண்டும் நமக்காகத்தான் அவர் தந்திருக்கிறார் ஏழாம் மாதம் இருக்கிறது ஒன்றாம் மாதம் இருக்கிறது நாம் அந்த ஏழாம் மாதம் என்ன என்று ஆராயாமல் இருக்கிறோமே அநேகர் ஆராய்ந்திருக்கிறார் இந்த நேரத்தில் நிர்பந்தமாக எத்தனையோ நாட்களுக்கு பிறகு நிர்பந்தமாக இந்த காரியத்தை அறிவிக்கும்படி எனக்கு ஒரு உந்துதல் உண்டானதனால் நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன் வசிக்கலாம் இந்த மாதம் ஏழாம் தேதியில் அந்த ஏழாம் மாதம் அந்த ஏழாம் மாதம் பத்தாம் தேதி பத்தாம் தேதி உங்களுக்கு உங்களுக்கு பாவ செய்யும் நாளும் பாவ நிவர்த்தி செய்யும் நாளும் சபை கூடும் பரிசுத்த நாளுமா இருப்பதாக அப்பொழுது அப்பொழுது நீங்கள் உங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்தி கர்த்தருக்கு தகனபரி செலுத்தப்பட கடவீர்கள் அந்த நாள் உங்கள் கர்த்தருடைய சந்நிதியில் உங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யப்படும் அதிலே யாதொரு வேலையும் செய்ய வேண்டும் அந்த நாள் பாவ நிவாரண நாளாய் இருக்குறபடியால் நாம் அந்த நாளில் நிச்சயமாக பாவ நிவாரண நாளாக நம்முடைய பாவங்கள் அறவே நீக்கிவிட்டு அப்படின்னா நாம் நம்முடைய ஆன்மாவை தாழ்மைப்படுத்த வேண்டும் என்ற வசனங்கள் நீங்கள் தியானித்து பாருங்கள் வசனங்களை வாசித்து பாருங்கள் உங்களுக்கு பரிசுதாவின் நிச்சயம் உதவி செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன் அந்த நாளிலே தன்னை தாழ்மைப்படுத்த படுத்தாத எந்த ஆத்மாவும் தன் ஜனத்தில் இராதபடிக்கே அறுப்புண்டு போவான் பாருங்க அந்த நாளில் தேவன் சொல்லுகிறார் அந்த நாளை கர்த்தருடைய நாள் இது மறந்து விட வேண்டாம் அந்த நாளில் நாம் அந்த இடத்தில் அந்த கோடி சபை கூடி வந்து ஆன்மாவை தாழ்த்தாமல் அந்த இடத்துல இருந்தோமானால் அது நம்மை அந்த ஜனத்திலிருந்து இராமல் விடுவார் உடனே நமக்கு ஒரு கேள்வி எழுப்பும் இதற்காகத்தானே கிறிஸ்து நமக்காக பலியிட்டால் ரத்தத்தாளை கழுவினோமே அதைத்தானே குலூசியர்ல சொல்லப்பட்டார் அப்படி நாம் அவருடைய ரத்தத்தையும் மாம்சத்தையும் பானம் பண்றோம் நாம் அவருடைய மரணத்தை நினைவு கூறியோம் நமக்காக மறித்தார் அவரை அவருடைய நாள் அவருடைய பண்டிகை அவருடைய ஓய்வு நாள் அவருடைய போஜனம் அவருடைய பானத்தையும் குறித்தாது ஊர்வல உங்களை குற்றப்படுத்தாது இருப்பானாக அப்போ அவருடைய அவர் சொல்லப்பட்ட இந்த நாட்கள் எல்லாம் கிறிஸ்துவை பற்றினது அல்லவா அப்போ அதை நாம் செய்யோது செய்யாதிருந்தால் அவர் அவர் அவருடைய மரணத்தின் நிமித்தம் இதெல்லாம் வேண்டியதில்லை இதெல்லாம் யூதர்களுக்கு என்று நாம் சொல்வோமானால் அங்க பவுன் சொல்லி இருக்கிறாரே இது நமக்காகத்தான் சொல்லி இருக்கிறது நாம் செய்யும்படியாக கிறிஸ்து நமக்காக மத்திய ஆகாசத்தில் வருபடியாக அவர் வரும்பொழுது அந்த எக்கால சட்டம் நமக்கு கேட்கும்படியாக நாம் அவருக்கு எதிர்கொண்டு போகும்படியாக தேவன் நமக்கு கொடுத்த பெரிய ஒரு திருஷ்டாண்டம் இது வெளியரங்கமாகத்தானே இருக்கிறது நீங்கள் சற்று வாசித்து பாருங்கள் அப்படியாக இந்த நாளில் நாம் அவருடைய வசனங்களின் படி அந்த பண்டிகை நாளையாவது ஓய்வு நாளை குறித்தாவது ஒருவரும் நம்மை படிக்கு பாருங்கள் அவருடைய கூடாரத்தில் நாம் பிரவேசிக்கும்படிக்கு அந்த கூடார பண்டிகையில் நாம் அவரோடு அவருடைய அவயங்களாக அவரோடு கூட ஐக்கியமாகும்படியாக ஆமீன் அவர் அவர் நமக்காக அந்த கூடாரத்தை ஆமென் ஒருக்கி அதாவது அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார் நாம் அதில் பிரவேசிக்க மிகுந்த சாகிரதி உள்ளவர்களாக இருக்க ஆமன் பிரயாசப்படுவோம் இதற்காக பரிசுத்தாவினர் நிச்சயமாக நமக்கு உதவி செய்து நம்மளை ஆசீர்வதிப்பார் இந்த பதிவில் நாங்கள் வருகிற ஆமென் வருகிற இரண்டு மற்றும் மூன்றாம் தேதி ஆமின் கோத்தகிரி அந்த பகுதியில் தமிழ்நாடு கோயம்புத்தூர் இந்த பகுதியில் பாத்தீங்கன்னா ஒரு மீட்டிங் நாங்கள் அழைத்தப்படுத்தியிருக்கிறோம் வருட வருடம் நாங்கள் இந்த பஸ்கா பண்டிகைக்கும் மற்றும் புளிப்பில்லாப்ப பண்டிகைக்கும் வாரங்களின் பண்டிகைக்கும் அதுபோல எக்காள பண்டிகைக்கும் இந்த இந்த வருடம் நாங்கள் மீண்டுமாக பாவம் நிவர்த்தி அந்த நாள் டே ஆஃப் அட்டோன்மெண்ட் யோகிப்பூர் இந்த நாளிலும் பா பாவ நிவர்த்தி நாளிலும் நாங்கள் இந்த பண்டிகை அனுசரிக்கும்படி அந்த நாளை அனுசரிக்கும்படி ஆமை கொடுத்த அந்த தருணத்தால் நாங்கள் அந்த இடத்தில் ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் நாங்கள் அயத்தப்படுத்தியிருக்கிறோம் முதலாம் நாள் உபவாச நாள் இரண்டாவது நாள் நான் உங்களுக்கு நிச்சயமாக பெரிய ஒரு விருந்தை அங்கே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கார் முடிந்தவர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள் அதுபோல இந்த அந்த பண்டிகையில் வர முடியாதவர்கள் அவர் அவர்கள் இடத்திலிருந்து நீங்கள் உங்கள் மனதில் அவன் ஒரு மாற்றம் உண்டானால் நீங்கள் தேவனிடத்தில் அவன் ஐக்கியம் ஐக்கியப்படும்படியாக நீங்கள் நீங்கள் உங்கள் ஆன்மாவை தாழ்மைப்படுத்தி தேவனிடத்தில் மன்றாடுங்கள் செபித்துக் கொள்ளுங்கள் யகோஷா தாமி உங்கள் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக தேங்க்யூ சாலோ